Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரம்ம முகூர்த்த பூஜையோட தேர்ட் டே பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 டேஸாக கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால எனக்கு தேர்ட் டே ஆட்டோமேட்டிக்காக விழிப்பு வந்துருச்சு. அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து எந்திரிச்சிட்டேன். இப்போ ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். அலாரம் வைக்கிறது வந்து நம்ம ஃபோனை நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ஹெல்த்துக்கும் நல்லதில்லை. ப்ளஸ் வந்து நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுவோம். அதனால் நம்ம எந்திரிச்சு உட்காந்து எடுத்து ஆஃப் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். படுத்துக்கிட்டே இருந்து அப்படியே ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தூக்கம் தான் வருமே தவிர எந்திரிக்க தோணாது. அதுவே நீங்கள் எந்திரிச்சு உட்காந்து ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், திருப்பி படுக்கணும் அப்படின்னு நினச்சா படுக்க முடியாது. எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா எந்திரிச்சிடலாம். பாடி வந்து ஒரு 8 ஹவர்ஸ் 9 ஹவர்ஸ் நல்ல ஒரு ரெஸ்ட்டில் இருந்துட்டு திருப்பி எந்திரிக்கணும் அப்படின்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நமக்கு வந்து ஒன்றுமே தெரியாது, அந்த டயர்டும் இருக்காது. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அன்றைக்கி டே வந்து நிறைய டைம் இருக்க மாதிரி இருக்கும். எப்போவுமே எங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாக சண்டே பத்தவே பத்தாது, அதாவது நாளே பத்தாத மாதிரி இருக்கும். ஏன்னா அது காரணம் என்னென்னா லேட்டாக எந்திரிப்போம். லேட்டாக எந்திரிச்சோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் லேட்டாகும், லஞ்சு லேட்டாகும், அதே மாதிரி ஈவினிங் ஆகிடும். என்ன பண்ணோம் அப்படின்னே தெரியாது, ஒன் டே ஃபுல்லாக போயிடும். அதனால் நம்ம சீக்கிரம் எந்திரிச்சோம் அப்படின்னா நல்லா அந்த டே வந்து ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். கிராமத்தில் எல்லாமே நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு எல்லாமே போய் பார்த்தோன்னா கிராமத்து சைடில் நிறைய டைம் இருக்க மாதிரி இருக்கும் ஒரு நாளில். அதுவே நம்ம இங்கே இருந்து சிட்டியில் லைஃப்லலாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டே வந்து சீக்கிரம் சீக்கிரம் ஓடுற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம லேட்டாக எந்திரிக்கிறது தான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக நீங்களும் எந்திரிச்சு கிட்ஸையும் சீக்கிரமாக எழுப்ப பாருங்கள். ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அடித்து பிடிச்சி எந்திரிச்சு கிளம்புவோம். அதுவே கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு ரிலாக்ஸ்டாக கிளம்பணும் அப்படின்னா அந்த டே வந்து கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் வெளியில் கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு உருளி பூவெலாம் மாற்றிட்டு அடுத்து வந்து உள்ளே காஞ்ச பூ எல்லாமே பழைய பூ எடுத்துட்டேன். பூ வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா நம்ம பழைய பூ வச்சு பூஜை பண்ணக்கூடாது. பூ இல்லைனாலும் பரவாயில்ல, பட் காஞ்ச பூ வச்சு நம்ம பூஜை பண்ணவே கூடாது. இந்த பூவை வந்து நம்ம செடி இருந்துச்சுன்னா உரமாக போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கால் மிதி படாத இடத்துல வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சாமந்தி எல்லாத்துக்கும் வச்சுட்டேன், எல்லா சிலைக்குமே. சாமி கும்பிடும்போது சாமந்தி இல்லை அப்படின்னா எனக்கு வந்து அது கம்ப்ளீட்டாக இருக்காது. கொஞ்சம் ரேட் கூட தான் இப்போ சீசன் இல்லை அப்படின்றதுனால. ஆனால் வந்து சாமந்தி ரொம்ப நல்லாயிருக்கும் வைக்கிறதுக்கு. அதனால் நான் கொஞ்சம் வாங்கிடுவேன் எப்போவுமே. நான் வந்து பழைய பூ எடுத்துகிட்டு புது பூ மாற்றி வச்சுட்டேன். அடுத்து அந்த 5 விளக்கு வச்சுருக்கேன்ல, அதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் எண்ணெய் வந்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். நம்ம தனியாக இந்த பூஜைக்குன்னு சொல்லி தனியாக 5 விளக்கு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேயே நம்ம வந்து ஏற்றிக்கலாம். அந்த பூஜை முடிக்கிற வரைக்கும் அந்த விளக்குலேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். புதுசாக வந்து அடிக்கடி மாற்றணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த டைமில் இந்த விளக்கு எடுத்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 2 நாளை விட இந்த தேர்ட் டே ரொம்ப பிரைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பஞ்சபாத்திரத்தில் தண்ணியும் அதுக்கப்புறம் வந்து நான் நெய்வேத்தியமாக கொய்யாக்காவும் வச்சுக்கிட்டேன். ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு பூஜை பண்ணுறதுனால நம்ம பிரசாதமும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு டே அப்படி இல்லைன்னா லாஸ்ட்டு டே 2 நாள் வந்து நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். மற்ற நாள் எல்லாமே ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கல்கண்டு அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.